நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி இறைவனுக்கு புகழும் திருப்பணியும் செய்தார். பிப்ரவரி 2ஆம் தேதி 2024 வெள்ளிக்கிழமை. மறையுறை சிந்தனை. இன்றைய வாசகத்தில் மூன்று வகையான நபர்களின் மூலமாக மூன்று முக்கியமான காரணிகளை இறைவன் வெளிப்படுத்துகிறார். முதலாவது, அர்ப்பண வாழ்விலே கீழ்ப்படிதல் என்னும் பண்பு ஆன்மாவின் உயிர் மூச்சாக இருக்க வேண்டும். சூசையும் மரியாவும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை கீழ்ப்படிதலோடு ஏற்றுக்கொண்டு இயேசுவை அர்ப்பணித்தார்கள். இரண்டாவது, ஆவியானவரால் வழிநடத்தப்படுவது. சிமியோன் தனது கரங்களை ஆவியின் செயலுக்கு அர்ப்பணித்தார். மூன்றாவதாக, இறை பிரசன்னத்தை நீங்காமல் பற்றி இருக்க வேண்டும். அன்னா நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி இறைவனுக்கு புகழும் திருப்பணியும் செய்தார். ஆகவே இறை பிரசன்னத்தில் நாம் அமர்வது மட்டுமே ஜெபம் அல்ல, அந்த பிரசன்னத்தை சுமந்து செல்வதும் தான் ஜெபம் என்பதை உணர்ந்து வாழ முன்வருவோம்.